திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, இந்த பதிவிலே ஏழரை சனி என்ன செய்யும், அதை சில ஒரு அனுபவ ஜாதகம் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். அப்போ பொதுவாக ஏழரை சனி நாட்கள் கொஞ்சம் அச்சங்கலந்த நாட்கள் தான், சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட அந்த ஏழரை சனி நடக்கின்ற நாட்களிலே நல்ல தெய்வ வழிபாடு, பொறுமை, பெரியோர்களிடத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது, மாதா பிதா குரு மற்ற பெரியவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது, பணிவாக இருப்பது, வார்த்தைகளை கவனமாக பிரயோகம் செய்வது, பொறுமை, இப்படி தான தர்மம் முடிந்த அளவு செய்வது, இப்படியெல்லாம் இருந்தால் அந்த ஏழரை சனி நாட்கள் அப்படியே கொஞ்சம் மெதுவாக மெதுவாக கடந்து போயிடும். பொறுமையை இழந்து வார்த்தையை விடுவது, சவால் விடுவது, அவசரப்பட்டு ஏதாவது தவறு செய்வது, தெய்வ வழிபாடுகள் இல்லாமல் இருப்பது, பெரியவர்களை அவமதிப்பது, இப்படி தெய்வத்தை அவமதிப்பது அல்லது அலட்சியம் செய்வது, இப்படி ஏதாவது அவசரப்பட்டு அல்லது அதாவது அவசரப்பட்டு முதலீடு செய்வது, இப்படி ஏதாவது செய்தால் அந்த ஏழரை சனி தன்னுடைய வேலையை காட்டி விடுவார் சனி பகவான். இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர் பீகார் தேர்தலில் இப்போ இந்த நவம்பர் மாத தேர்தலில் கடுமையான ஒரு தோல்வி அடைந்தார். 10 முதலமைச்சர்களுக்காக வேலை செய்து இதுவரை அவர்களை வெற்றி பெற வைத்தவர், பெரிய அரசியல் அனுபவம் பெற்றவர், பெரிய அரசியல் ஞானி, பெரிய வித்தகர் என்று புகழப்பட்டவர். ஆனால் அப்பேற்பட்டவர் தன்னுடைய சொந்த மாநிலத்திலே அவருடைய கட்சி கிட்டத்தட்ட 238 தொகுதிகளிலே போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் அவர் தோல்வியடைந்தார். 150 தொகுதிகளை உறுதியாக பெற்று ஆட்சியை அமைப்பேன் என்று கூறியவர் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியவில்லை. அவர் உத்தரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி. இப்போ திருக்கணிதப்படி ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. ஆமாம், அப்படி அதோடு சவால் விட்டார். நிதிஷ்குமார் இந்த இடம் முதலமைச்சராக வர முடியாது, அவர் 25 சீட்டு பெற்றால் கூட நான் அரசியலை விட்டு விலகி விடுவேன் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் அவர் சொன்னதற்கு எதிராக அங்கே நிதிஷ்குமார் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்போ ஏழரை சனி காலத்தில் பணிவு இருக்கணும், தெய்வ வழிபாடு இருக்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும். கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்களுக்கு 100 கோடி ரூபாய்கள் அதை செலவழிச்சிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். ஆனால் அவர்கிட்ட இன்னும் பல அதிகமான பணங்கள் இருக்குது. ஆனால் இந்த 100 கோடி ரூபாய் முதலீடு என்பது இந்த கட்சியின் மூலமாக அவர் ஒரு 10 சீட்டாவது பெற்றிருந்தாலும் அவருக்கு ஒரு கௌரவம் வந்திருக்கும். ஆனால் ஒரு சீட்டு கூட அவரால் பெற முடியவில்லை. பல்வேறு தொகுதிகளிலே டெபாசிட் இழந்தார்கள் அவருடைய கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள்.
அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் கண்டிப்பாக பிரசாந்த் கிஷோர் ஒரு பெரிய அரசியல் தூணாக பீகாரில் விளங்குவார் என்று நினைத்தார்கள். பலருடைய கருத்து கணிப்புகளும் அங்கே எதிர்மறையாக அமைந்தது. காரணம், சனீஸ்வர பகவானுடைய அந்த ஏழரை சனி நாட்களில் அலட்சியம் செய்த இவருடைய நடவடிக்கைகள் தான். புலிப்பாணி முனிவர் கூறுகிறார், பாரப்பா 12 ஜென்மம் ரெண்டில் பாங்கான நீலன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா சலபயமும் பொருளும் சேதமாகும் கூரப்பா குடியோடி போகச் செய்வன் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுஜன ஜனத்துக்கு கொடியோனாகி விளங்குவான் புவிதனிலே விளம்பக்கேளே என்று அவர் கூறுகிறார். அப்போ அந்த பாடல் எப்படி வருது பாருங்கள். இந்த ஏழரை சனி நாட்கள் அத்தனை வேலைகளையும் செய்வதற்கு அதிகாரம் உண்டு சனீஸ்வர பகவானுக்கு. அதனால் பணிவு, பொறுமை, தெய்வ நம்பிக்கை இவைகள் அவசியம். பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன லக்கணம். இப்போ அவருக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, ஜென்ம சனி போய்கிட்டு இருக்குது பார்த்துக்கிட்டுங்க. திருக்கணித முறையில் ஏற்கனவே ஏழரை சனி ஆரம்பித்து 2.5 வருஷம் ஆகி இப்போ ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில் இவர் சவால் விட்டது, அலட்சியம் செய்தது, பல்வேறு வகைகளிலே அவர் பணங்களை இறைத்தார். ஆமாம், இப்படி வகைகளில் இருந்ததுனால இந்த ஜென்ம சனியில் ஆக 10 முதலமைச்சர்களை உருவாக்கிய பெயர் இருந்தும் கூட, சாதனை இருந்தும் கூட, அவர் தன்னுடைய சொந்த தொகுதியிலே, சொந்த மாநிலத்திலே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாதபடி அவருடைய அரசியல் நிலவரம் அப்படியே திசை திருப்பப்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லை, அவருக்கு லக்கணம் மிதுன லக்கணம், லக்கணத்துக்கு 2ல் சனி இருக்கு பாருங்கள். அப்போ வாக்கு சவால் விடக்கூடாது. ஆமாம், வாக்கு சனி. அப்படி அதுவும் ஏழரை சனி ஜென்மத்தில் போயிட்டுருக்கும்போது வாக்கு விட்டார். எல்லாமே எதிர்மறையாக அமைந்தது. எனவே தெய்வ நம்பிக்கை, பொறுமை, அன்பு, நியாயமான தான தர்மங்கள், நியாயமான வழியில் பொருளை சம்பாதித்தால் சனீஸ்வர பகவான் மனம் குளிர்ந்து நல்லது செய்வார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.